Kalaingar Magalir Urimai Thogai Kalaignar மகளிர் உரிமைத்தொகை பெற தாங்கள் தகுதி வாய்ந்த பயனாளிகளாக இருந்தால் உரிமைத் தொகை பெற வங்கிக்குச் சென்று வங்கிக் கணக்குடன் ஆதார் எண்ணை இணைக்க வேண்டும். குடும்பத் தலைவிகளுக்கு 1000 பைசா வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் செயல்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலம் குடும்பத் தலைவிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக மாதம் ரூ. 1000 மாற்றம் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் 15ம் தேதி இந்த தொகை அவரவர் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. அதேசமயம் இந்த திட்டம் அறிமுகம் செய்தபோது விண்ணப்பித்த சிலர் பயனாளிகளாக சேர்க்கப்படவில்லை. அதேபோல் பலரும் புதிதாய் இந்த திட்டத்தில் பயன்பெற விண்ணப்பிக்க காத்திருக்கின்றனர். அந்தவகையில் தமிழகத்தில் தற்போது 2,26,14,128 குடும்ப அட்டைகள் உள்ளன. அதில் 1,14,00,000 பெண்கள் தவிர 1,12,00,000 பெண்கள் உரிமைத் தொகை பெற முடியவில்லை. எனவே தகுதியான விடுபட்ட பெண்களுக்கு உரிமைத் தொகை வழங்கப்படும் என்று கடந்த சட்டசபை கூட்டத்தில் முதலமைச்சர் மு. க. ஸ்டாலின் அறிவித்திருந்தார்.